Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Bigg Boss வீட்டில் 79வது நாள் சரியாக காலை ஒரு 10:30 மணிக்கு பிக் பாஸ் எல்லாரையுமே ஃப்ரீஸ் பண்றாங்க. எல்லா போட்டியாளர்களும் அப்படியே உறைந்த நிலையில் நிற்கிறாங்க. மாயாவும் பூர்ணிமாவும் சிரித்தபடி நிற்கிறாங்க. அர்ச்சனா ரொம்பவே எமோஷனலாக இருக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு அவங்க வீட்டிலிருந்து வருவாங்க அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனால் இந்த நாளுக்காக தான் அவங்க ரொம்பவே எதிர்பார்ப்புகளோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லாரையுமே ரிலீஸ் செஞ்சுட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட தினேஷ் என்ன ட்ரைலரானு கேட்குறாங்க. எமோஷ்னலாக இருந்த அர்ச்சனா ரிலீஸ் செஞ்சதுக்கப்புறம் அவங்க அழ ஆரம்பிச்சுட்டாங்க. தினேஷ் போய் ஆறுதல் சொல்கிறாங்க, வா சாப்பிட்லான்னு கூப்பிடுறாங்க. மக்களுடைய விருப்பமாக மாயாவை செந்தமிழில் பேச சொல்லி பிக் பாஸ் அறிவிப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதனால மாயா அந்த கேரக்டர்லேயே இருக்காங்க, செந்தமிழில் பேசி கொண்டு இருக்கிறாங்க. மணிச்சந்திரா மாயாவிடம் பாடல் ஒன்றை பாடி காட்டுகிறார். அந்த பாடல் என்பது புலவராக இருப்பதனால் ஏதாவது ஒரு கவிதையாக இருக்கும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் குத்துப்பாட்டாக இருந்தது. அதன் பின் புலவர் என்பதை புரிந்து கொண்ட மாயா நிக்சனிடமும் விக்ரமிடமும் பாரதியார் பாடலை பாடி காட்டுகிறார். அதுக்கப்புறம் எல்லா போட்டியாளர்களிடமும் பிக் பாஸ் பேசுறாங்க. ஒரு அறிவிப்பு ஒன்று சொல்றாங்க. உங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் வருவாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படிங்கிறது இல்லை, வாரம் முழுக்க மாறி மாறி வந்து கொண்டே இருப்பாங்க, இது நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு. ஏற்கனவே எமோஷனலாக இருந்த அர்ச்சனாவுக்கு இது ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலை ஒரு 11:40 மணிக்கு எல்லாரையுமே பிக் பாஸ் திரும்பவும் ஃப்ரீஸ் பண்றாங்க. இப்போ கண்டிப்பா யாராவது வரப்போறாங்க, இது ட்ரைலர் கிடையாது. அதனால எல்லாருமே எமோஷனலாக இருந்தாங்க. குறிப்பாக மாயா, பூர்ணிமா ரொம்பவே எமோஷனலாக தான் இருந்தாங்க. மேலும் இவங்களுடைய எமோஷனலை இன்னும் அதிகப்படுத்தும் விதத்தில் தான் பிக் பாஸ் வீட்டில் அவங்க ஃபேமிலியை சார்ந்தவங்க உள்ளே வரும்போது பாடல் அப்படிங்கிறதும் போடப்பட்டது. இப்போது பாடல் அப்படிங்கிறது போடப்படுது. பூர்ணிமாவுடைய தாயார் உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே பூர்ணிமாவுக்கு தெரிஞ்சிடுச்சு. உள்ளே அவங்க ப்ரீஸில் இருக்கிறதுனால பார்க்குறாங்க, கண் கலங்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து சோபாவுக்கு கீழே ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்க அம்மா வராங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டாங்க. ரெண்டு பேரும் பார்த்து அவங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்கிறார்கள். பூர்ணிமா அம்மா முதல்ல வந்து விஷ்ணு கிட்ட போகிறாங்க. பூர்ணிமாட இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி மாயா பக்கத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. மாயா இப்போ ப்ரீஸில் இருக்கிறதுனால இங்கே வாங்க, நீங்கள் இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாயா உடையாந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லா போட்டியாளர்களையும் பிக் பாஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பூர்ணிமா அம்மாவோடு எல்லா போட்டியாளர்களுமே அன்பை பரிமாறிக்கொள்கிறார்கள். விசித்ராவை பார்த்த பூர்ணிமாவுடைய அம்மா ஓடி போய் விசித்ரா மேடத்தை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற பிள்ளைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கிறீங்க, ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி நன்றியை தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பூர்ணிமா ஏதாவது தவறாக பேசியிருந்தால் நீங்கள் வந்து மன்னிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாரியும் கேட்குறாங்க.
உடனே அந்த பக்கம் அர்ச்சனாவை பார்க்குறாங்க. வா தங்கமேன்னு சொல்லி அர்ச்சனாவை கட்டி பிடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பூர்ணிமா ரவி முகமே மாறிடுச்சு, திரு திருன்னு முழிக்கிறாங்க. பூர்ணிமா ரவி எப்படி திரு திருன்னு முழிச்சாங்களோ அதே மாதிரி விஷ்ணுவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. பூர்ணிமா அம்மா கிட்ட பேசாம கூச்சப்படுறாங்க. இதை பார்த்த மணிச்சந்திரா அட வாங்க கூச்சப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா அம்மா கிட்ட பேச வைக்கிறாங்க. எல்லாரும் உட்காந்து பேசுறாங்க. அப்ப பூர்ணிமாவுடைய அம்மா சொன்னது என்ன அப்படின்னா, பூர்ணிமா ரவியும் விஷ்ணுவும் சண்டை போட்டுக்கிறது அண்ணன் தங்கச்சி சண்டை மாதிரி இருக்கு பார்க்கும்போது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது வந்து நாசுக்கா சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. அதனால ரொம்பவே டீசெண்டாக சொல்லிட்டாங்க. இப்படி சொன்னதுமே அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே விஷ்ணுவை அண்ணன் தங்கச்சி அண்ணன் தங்கச்சின்னு சொல்லி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் பூர்ணிமாவுடைய அம்மா வந்து இவங்க ரெண்டு பேரையும் அண்ணன் தங்கச்சின்னு சொல்லியிருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுடைய சுவற்றில் லவ் லவ்னு நிறைய எழுதியிருந்த மாதிரி பிக் பாஸ் காட்டியிருந்தாங்க. இந்த முறை நம்ம அதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பூர்ணிமாவுடைய அம்மா பூர்ணிமாவை தனியாக அழைச்சிக்கிட்டு போய், நீ நல்லா டான்ஸ் ஆடுவ, ஆட வேண்டியது தானே, நீ நல்லா நடிப்ப, நடிச்சு காட்ட வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவுக்கு சில அறிவுரைகளை கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் விஷ்ணு, தினேஷ், அர்ச்சனா பேசிக்கிட்டு இருக்காங்க. விஷ்ணு ரொம்ப பயந்த மாதிரியே இருக்காங்க. நான் பூர்ணிமா கிட்ட நிறைய சண்டை போட்டிருக்கேன், எனக்கு வரைய ஒரு தர்ம சங்கடமாக இருக்குது, அவங்க அம்மாவை பார்க்கும்போது ஏதாவது சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி பயமாக இருக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தினேஷ் பரவாயில்ல, எல்லாமே நீங்கள் கேமுக்காக தானே பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவும் தினேஷும் விஷ்ணுவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் சரியாக ஒரு 12:30 மணிக்கு பிக் பாஸ் எல்லாரையும் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. அர்ச்சனா அலறாங்க, பாட்டு போடப்படுது, எமோஷனல் ஆகுறாங்க அர்ச்சனா. அப்போவே தெரிஞ்சிருச்சு அர்ச்சனாவுடைய அம்மா அப்பா தான் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. பாட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருந்தது. அவங்க அம்மா அப்பா வந்தாங்க. அர்ச்சனா அப்படியே ஓடி போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி அன்பை வெளிப்படுத்தினாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்கும்போது. இன்றைக்கி முக்கியமான சம்பவம் எது அப்படின்னா அது இதுவாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லாரையுமே ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்புறம் எல்லாரும் உட்காந்து நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது அர்ச்சனாவுடைய அப்பா விசித்ரா மேடத்துக்கு நன்றி சொல்கிறாங்க. முதல் வாரத்தில் எங்கள் பொண்ணை நீங்கள் வந்து பாதுகாத்தீங்க, ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு வாரத்தில் வந்து அவங்க ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க, அதுக்கு வந்து சாரி கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பும் கேட்டுக்கிட்டாங்க. அது கூடவே அர்ச்சனாவுடைய அப்பா அர்ச்சனா வந்த முதல் வாரத்தில் விசித்ரா மேடம் தான் அவங்கள பாதுகாத்தாங்க இதை சொல்லியிருந்தாங்க. மற்ற போட்டியாளர்கள் தப்பாக நினச்சிப்பாங்க அப்படிங்கிறதுனால எல்லா விளையாட்டுக்காக ஏதோ பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதலையும் உண்டு பண்ணுறாங்க. அது கூடவே விக்ரமுக்கு அறிவுரையும் சொல்கிறாங்க, நிக்சனை சற்று கண்டிக்கவும் செய்கிறாங்க. மேலும் அர்ச்சனா அம்மாவுக்கு மாயாவுடைய 1 1 2 தான் அப்படிங்கிற பாடல் ரொம்பவே பிடிச்சிருந்துதான். அதனால திரும்ப ஒரு முறை பாட சொல்லி கேட்டிருந்தாங்க. மாயாவும் உற்சாகம் குறையாம அதே மாதிரியே பாடினாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் சரியாக ஒரு 1:40 மணிக்கு எல்லாரையும் பிக் பாஸ் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. பாடல் போடப்படுகிறது.
விக்ரமுடைய அம்மா அப்பா உள்ளே வராங்க. விக்ரம் பார்க்குறாரு, கண் கலங்குறாரு. அதுக்கப்புறம் ஓடி போய் அம்மாவை கட்டி பிடிக்க போகிறாரு. அப்பா உடனே நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு கட்டி அணைக்கிறாரு. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாரையும் அதுக்கப்புறம் பிக் பாஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லாரு கூடயும் அன்பை பரிமாறிக்கிறாங்க. அர்ச்சனாவை தனியாக அழைத்து அவங்க பெற்றோர் அவங்களுக்கு அறிவுரை சொல்றாங்க. காலையில காஃபி விஷயத்துல விக்ரம் கூட நீ சண்டை போட்டது எங்களுக்கெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, அர்ச்சனா இல்ல காலை அப்படிங்கிறதுனால நான் அப்படி நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. புரியுதப்பா அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்றாங்க. அப்புறம் அர்ச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு இன்னும் ஸ்டார் கிடைக்கல, எனக்கு அது வருத்தமா இருக்கு அப்படிங்கிறதும் சொல்றாங்க. அவங்க அப்பா என்ன சொல்றாங்கன்னா, அர்ச்சனா கிட்ட நீயே ஒரு ஸ்டார் தான், உனக்கு எதுக்கு ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. வெளியே நடக்கிறது எல்லாமே அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும். குறிப்பாக அர்ச்சனாவுக்கு நிறைய ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சதுனால தான் அவங்க ஸ்டார் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். மேலும் அர்ச்சனாவுடைய அப்பா அர்ச்சனாவுக்கு சொல்லக்கூடிய இன்னொரு அறிவுரை என்ன அப்படின்னா, சின்ன உதவியாக இருந்தாலும் மறக்காத அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக விசித்ரா மேடம் முதல் வாரத்தில் அர்ச்சனா வந்தபோது அவங்கள பாதுகாத்தாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது வாரம் தான் அவங்களுக்குள்ளே ஒத்து போகலை, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதை தான் அவங்க வந்து மறைமுகமாக சொல்கிறாங்க. அர்ச்சனாவும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது உண்மையும் கூட. அர்ச்சனா வந்த முதல் வாரத்தில் விசித்ரா மேடம் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க, அவங்களுக்கு பக்கபலமாக இருந்தாங்க. ரெண்டு பேருமே அப்போது சுமால் பாஸ் வீட்டில் தான் இருந்தாங்க. நிறைய சம்பவங்கள் பண்ணாங்க. அதனால தான் அர்ச்சனாவுக்கு நிறைய ஆதரவு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்ட அவங்க பெற்றோர்கள் தான் இன்றைக்கி அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. ஏன்னா இப்போது அர்ச்சனா வந்து இந்த வாரம் வந்து விசித்ரா மேடத்துக்கு கூட நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாரத்தில் அவங்களுக்கு இவங்களுக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்தது. நீ விசித்ரா மேடம் கூட சண்டைக்கு போகாத, அவங்க கூட நல்லா பேசி இரு, இன்னும் ஆதரவு அதிகமாகும் அப்படிங்கிறத அவங்க நல்லாவே சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லா போட்டியாளர்களையும் திரும்பவும் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. பார்த்தா விஜய்வர்மாவுடைய அம்மா வராங்க. அப்புறம் விஜய்வர்மா ஓடி போய் கட்டிப்பிடிச்சி அவங்க அன்பை பரிமாறிக்கிறாங்க. அப்புறம் விஜய்வர்மாவுடைய அம்மா வந்து மாயாவை பார்க்குறாங்க. வாங்க மாயா இங்கே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய்வர்மா அன்பாக காட்டுறாங்க. மாயாவை பார்க்கும்போது என்ன மாயா இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. காரணம் அவங்க தான் வந்து அந்த கேரக்டரில் இருக்கிறாங்க இல்லைங்களா, புலவர் மாதிரி பேசணும், புலவர் கெட்டப்பில் இருக்கிறாங்க, அதனால தான் அப்படி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய்வர்மா அம்மா ஒரு தரமான சம்பவம் பண்ணாங்க. மணிச்சந்திராவும் ரவீனாவும் உட்காந்துருந்தாங்க. போய் பார்க்குறாங்க. இப்போவும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னதான் நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. மணிச்சந்திராவும் ரவீனாவும் முழிக்கிறாங்க. பூர்ணிமா ரவியோடைய அம்மா பூர்ணிமாவையும் மாயாவையும் தனியாக அழைத்து அறிவுரை சொல்கிறாங்க. கிண்டலாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. பூர்ணிமா அம்மா காலிலேயே விழுந்துட்டாங்க. அம்மா என் மானத்தையே வாங்காதம்மா, இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பேசாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மாயாவை அந்த கேரக்டர்லேருந்து வெளிவர சொல்லிட்டாங்க. அறிவிப்பு வந்துடுச்சு. அதனால் அவங்களாம் ட்ரெஸ் எல்லாம் போய் மாற்றிட்டு வர அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் சரியாக ஒரு 5:30 மணிக்கு பிக் பாஸ் பேசுகிறாங்க.
எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி முடிக்கவே இல்லை, அதுக்குள்ளே விஷ்ணு வந்து எல்லாரும் சேர்ந்து அப்படிங்கும்போது ஒருத்தங்களை நாமினேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் பிக் பாஸ் வந்து கலாய்க்கிறாங்க விஷ்ணுவை. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரி இருக்கு விஷ்ணு அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சிரிக்கிறாங்க, எல்லாருமே சிரிக்கிறாங்க. இப்போ சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, இப்போ எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருந்து வந்திருக்காங்க. அவங்க போகும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிக் பாஸ் சார்பாக இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் சார்பாக கிஃப்ட் கொடுக்கணும், அதுக்கு ரெடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. இதுதான் அவங்க சொல்ல வந்தாங்க. அதுக்குள்ளவே தினேஷ் வந்து இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடியே தினேஷ் வந்து கிஃப்ட் தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஏற்கனவே அப்படி தான் அவங்க யார் வந்தாலும் அவங்க ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அவர் நல்ல ஒரு பழக்கம், அது தினேஷ்கிட்ட பார்க்க முடிஞ்சுது. இப்போ ஒவ்வொருத்தங்களா கிஃப்ட் கொடுக்குறாங்க. விஷ்ணு தான் முதல்ல கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட இருந்தது, ஏன்னா மேக்ஸிமம் அவங்க உள்ளே இருக்கிறதுனால எதுவும் இருக்காது, கிடைக்கிறது வச்சிருக்கிறது தான் கொடுக்க முடியும். விஷ்ணுக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா ஸ்டார் நிறையா வாங்கியிருந்தார். அந்த ஸ்டாரை ஒன்று ஒன்றா கொடுக்குறாரு. முதல்ல வந்து அர்ச்சனா தான் ஸ்டார் இல்லை அப்படிங்கிற கவலையில் இருக்கிறாங்க. அதனால் அவங்க அப்பாவுக்கு ஸ்டார் கொடுத்துருந்தாங்க. பூர்ணிமா ரவி அம்மாவுக்கு ஸ்டார் கொடுத்துருந்தாங்க. விக்ரம் அம்மாவுக்கு, எல்லாருக்குமே அவங்க வந்து ஸ்டார் கொடுத்துருந்தாங்க. விக்ரம் அம்மாவுக்கு ஸ்டார் கொடுக்கும்போது 5 ஸ்டார் விக்ரம் அம்மாவுக்கு ஸ்டார் அப்படின்னு சொல்லி விஷ்ணு கொடுத்தாரு. எனக்கு பிடிக்கல. அவர் வாய் கொழுப்புங்கிறது ரொம்ப அதிகம்தான், ரொம்ப பேசுவார். அவங்க அப்பா அம்மா வந்திருக்கும் போதுமா இந்த மாதிரி 5 ஸ்டார் அப்படிங்கிறதுலையே கண்ணா இருப்பீங்க. 5 ஸ்டாரில் மறக்கவே மாட்டீங்களா நீங்கள்? 5 ஸ்டார் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் நீங்கள் 5 ஸ்டாரில் ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிருக்கீங்க. இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்திருக்கும் போதா உங்களுடைய அந்த புத்தியை காட்டணும் அப்படி தான் எனக்கு தோணுச்சு. அவருக்கு நினப்பு இவர் தான் பயங்கரமாக அங்கே கேம் விளையாடுற மாதிரி பெரிய கொம்பன் அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. எல்லாரையுமே சக மனிதராக மதிக்கணும். விஷ்ணுக்கு கர்வம் ரொம்ப அதிகமாக இருக்குது, பேச்சு ரொம்ப அதிகமாக இருக்குது, திமிருதனமான பேச்சு அப்படிங்கிறது பிக் பாஸ் வீட்டில் அப்போ காட்டிக்கிட்டே இருக்காரு. எல்லாருக்குமே மரியாதையே தர மாட்டேங்கிறாரு. இருந்தாலும் அவங்கள வந்து வீட்டில் பிக் பாஸ் வச்சுருக்காங்க. அது எந்த அடிப்படையில் அவங்க வச்சுருக்காங்க, ஏதாவது ஒரு சாதகமாக அவங்க வச்சுருக்காங்களோ என்னவோ தெரியல. மரியாதையாவது பிக் பாஸ் சொல்லித்தரலாம். ஏன்னா உங்களுக்கு அவர் வேணும் அப்படின்னா கொஞ்சம் மற்றவங்க கிட்ட மரியாதையை பேச சொல்லிக் கொடுங்க. ரொம்ப மற்றவங்களுக்கு பேர் வைக்கிறதுக்கெல்லாம் இவர் யார், இவர் எல்லாருக்கும் பேர் வைக்கிறது, திமிருதனமாக நடந்துக்கிறது. பேரண்ட்ஸ் வந்திருக்கும் போது இவர் எதுக்கு 5 ஸ்டார் விக்ரம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு? என்ன 5 ஸ்டார் விக்ரம், அவர் பேராது? ஏற்கனவே கமல் சார் சொல்லியிருந்தாங்க. அதனால் ரொம்ப கர்வத்தில் அந்த வீட்டில் ஆடுறது யாருன்னா விஷ்ணு தான். அதுக்கப்புறம் ரவீனா எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிறதான் கொடுக்க முடியும். ஹேர் கிளிப் எல்லாருக்குமே கொடுத்துருந்தாங்க. விசித்ரா மேடம் வளையல் கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்குமே ஒரு ஒரு வளையல் கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே அப்போவே நான் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்கக்கிட்ட சொன்னாங்க. மணிச்சந்திரா போடாமலே ஒரு ஷூ வச்சுருந்தாரு. அது வந்து விக்ரமுடைய அப்பாவுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க டான்ஸ் வந்ததுமே நல்லா ஆடினாங்களாம். நமக்கு அதெல்லாம் காட்டல, லைவில் காட்டியிருப்பாங்க. ஒரு மணி நேரம் எடிட்டிங்கில் அது காட்டல. அதுக்கப்புறம் பூர்ணிமா ரவி அவங்கக்கிட்ட இருந்த பிரேஸ்லெட்டை கொடுத்தாங்க. மாயா வந்து பேசுகிறாங்க, என்கிட்ட எதுவுமே இல்லை அன்பை தவிர நான் அன்பை தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் விக்ரமுடைய பெற்றோர்களுக்கு வந்து அன்பு கலந்த ஆட்டம் பாமா அது கொடுத்துருந்தாங்க.
விஜய் அம்மாவுக்கு வந்து விக்ரம் செய்து கொடுத்த அந்த கிஃப்ட் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க, விக்ரம் செஞ்சு அதை கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மைக்குக்குள்ளே கடலை மாவு முகத்தில் போடுறதுக்காக மறைச்சி ஒளிய வச்சுருந்தாங்க. அதை எடுத்து அர்ச்சனாவுடைய அப்பா அம்மாவுக்கு கொடுத்துருந்தாங்க. பூர்ணிமா ரவி அம்மாவுக்கு வந்து முத்தம் மட்டும்தான், என்கிட்ட எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி முத்தத்தை கொடுத்துருந்தாங்க. உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கு மட்டும்தான் பிக் பாஸ் டாஸ்க்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தா வந்த பேரண்ட்ஸுக்கும் டாஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஒரு நபரை வந்து தேர்வு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவார்டு கொடுக்கணுமா, இவங்களுடைய சார்பாக இவங்க சார்பாக அவார்டு கொடுக்கணும். அந்த ஒரு நபர் யார் அப்படிங்கிறதான் கேள்வியாக இருந்தது. எல்லாரும் உள்ளே போய் பெற்றோர்கள் எல்லாருமே உள்ளே போய் தனியாக ரூமில் பேசுகிறாங்க. விசித்ரா மேடத்தை எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வயசில் அந்த சின்ன பசங்களோட அவங்க போட்டி போட்டுட்டு விளையாடுறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ எல்லாருமே கிட்டத்தட்ட அவங்கள தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த விருது அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது. விருது வாங்கினதுமே விசித்ரா மேடத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. எனக்கு இந்த டைட்டில் வின் ஆகிறத விட இந்த விருது, இந்த பெற்றோர்கள்லாம் சேர்ந்து எனக்கு இந்த கொடுத்த விருது அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிஜமாவே அது ரொம்ப அவங்க சந்தோஷப்பட்டாங்க. அவங்க முகத்திலேயே அது தெரிஞ்சுது. அந்த பெற்றோர்களும் அதுக்கு தகுந்த மாதிரி விசித்ரா மேடத்துக்கிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கிட்டாங்க. எல்லாரும் மன்னிப்பு கேட்டாங்க, எல்லாரும் நன்றி சொன்னாங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப பழகுன மாதிரி பழகுனாங்க. அது ரொம்ப பார்க்கவே நல்லா தான் இருந்தது. அப்புறம் வெளியே போகக்கூடிய நேரம் ஆயிடுச்சு. 6:20 மணி ஈவினிங். அதனால் எல்லாருமே கிளம்புறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி குரூப் ஃபோட்டோ எல்லாருமே எடுத்துக்கிட்டு ஜாலியாக பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. விசித்ரா மேடம் ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு கன்னத்தில், ஒரு பக்கம் உள்ள கன்னத்தில் அர்ச்சனா முத்தம் கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் இருக்கிற கன்னத்தில் வந்து விக்ரம் முத்து கொடுக்குறாங்க. நிஜமாவே அம்மா அம்மான்னு எல்லாரு கூடயும் அவங்க வந்து பழகுவாங்க. ஃபேக்கு அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லியிருக்காங்க. நானே பேசும்போது இவங்களுடைய அன்பு அந்த விளையாட்டில் மற்ற போட்டியாளர்களை பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறதான் நான் நிறைய முறை பேசியிருக்கேன். இன்றைக்கி அதை பார்க்கும்போது ரொம்பவே நல்லா தான் இருந்தது. ஏன்னா ஒரு கன்னத்தில் அர்ச்சனா, இன்னொரு கன்னத்தில் விக்ரம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கும்போது. விசித்ரா மேடத்து கூட எல்லாருமே நல்லா பேசினாங்க, எல்லோரும் நல்லா பழகுனாங்க, மதிப்பும் கொடுத்துருந்தாங்க. பெற்றோர்கள் அவங்க பிள்ளைகளை பார்க்க வராங்க. ஓகே, சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு எல்லாரு கூடயும் நல்லா பேசிட்டு அவங்க போனால் பரவாயில்ல. ஏன்னா சில பெற்றோர்கள் வந்து சில பேரிடம், சில போட்டியாளர்களிடம் வந்து கேள்வி கேட்குறாங்க, ஏன் என் பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம். அது வந்து எல்லாருக்கிட்டையும் கேட்குறத வந்து இந்த ஒரு மணி நேர காட்சியில் வந்து காட்டினாங்கன்னா அது சமமாக இருக்கும். சில நபர்கள்ட்ட பேசுனதை மட்டும் அவங்க வந்து எடிட் பண்ணி அந்த ஒரு மணி நேரத்தில் காட்டுறாங்க. அப்படி காட்டும்போது அது வந்து அவங்களுக்கு மைனஸாக இருக்கும், அவங்களுக்கு வந்து விளையாட்டில் பாதிப்பு ஏற்படுத்தும். எல்லாருமே காட்டணும். பிக் பாஸ் வந்து எல்லாருமே காட்டலாம். எல்லார்ட்டையும் கேட்குறாங்க. ஒரு நாலு பேர்கிட்ட என் பொண்ணுக்கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிட்டே, இல்லை பொதுவாகவே நீ ஏன் தப்பாக நடந்துக்கிட்ட அப்படின்னு கேட்குறத அந்த 4 பேரில் 2 பேரை மட்டும் நீங்கள் எடிட் பண்ணி அந்த ஒரு மணி நேரத்தில் காட்டுறீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன, பிக் பாஸுடைய நோக்கம் தான் என்ன அப்படிங்கிறதான் நமக்கு புரியாமல் இருக்குது. குறிப்பாக வந்து அர்ச்சனாவுடைய அப்பா அவங்க வந்து விக்ரம் கிட்ட பேசுகிற மாதிரி காட்டினாங்க, நிக்சன் கிட்ட பேசுகிற மாதிரி காட்டினாங்க. நிக்சன் பேசுனது நிஜமாவே அது வந்து இவங்களை ரவீனாவை தான், வந்து அர்ச்சனாவை கிடையாது. அது வந்து தப்பாக எடிட் பண்ணி அது காட்டப்பட்டது, வெளியே எல்லாரும் பேசுனாங்க. ஆனால் நடந்த சம்பவம் அப்படிங்கிறது அது அவங்க வந்து ரவீனாவை பேசுனது.
அதை வந்து கேட்குறாங்க இங்கே. அப்போ ரெண்டு பேர்கிட்ட பேசுனதை மட்டும் நீங்கள் கேட்குறீங்க. மற்ற பேரண்ட்ஸ் வந்து விஷ்ணுக்கிட்ட பேசுனது, மற்றவங்ககிட்ட பேசுகிறத நீங்கள் ஏன் காட்டல? அப்போ ஏன் உங்களுடைய நோக்கம் என்ன பிக் பாஸ் கிட்ட? அதனால் இங்கே காட்டுறாங்க, காட்டல. என்னை பொறுத்தளவுக்கு கேமுக்காக அவங்க பிள்ளைகளும், இப்போ யாருக்காக நீங்கள் பேசுகிறீங்களோ உங்கள் பிள்ளைக்காக நீங்கள் பேசுகிறீங்க. ஆனால் உங்கள் பிள்ளைகளும் ஏதாவது தவறு பண்ணியிருப்பாங்க, நல்லதும் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களும் நல்லதும் பண்ணியிருப்பாங்க, தவறும் பண்ணியிருப்பாங்க. கேமுக்காக ஏதோ ஒன்று நடக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, பேசும்போது சொல்கிறீங்க. ஆக அந்த புரிதல் இருக்கும்போது இங்கே வந்து நீங்கள் கேம் விளையாட வேணாம், பேரண்ட்ஸ் வந்து கேம் விளையாட வேணாம், பிள்ளைகளை பார்க்க வந்திருக்கீங்களா, பார்த்துட்டு ஜாலியாக பேசிட்டு எல்லாரு கூடயும் நல்லா பேசிட்டு போயிடுறது நல்லது. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து பேரண்ட்ஸ் எல்லாம் இப்போ நீங்கள் வந்து கேம் விளையாட ஆரம்பிச்சுட்டா என்ன இருக்குது? அதனால் இது எனக்கு தேவையில்லை. யார் வந்தாலும் நல்லா பேசிட்டு போனால் நல்லது, அவ்வளோதான். யாருக்கும் பாதிப்பு அப்படிங்கிறது நம்மளால் ஏற்படக்கூடாது. பிக் பாஸ் சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.